ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 21/6/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மகான் பதவியின் புக்கிங் செய்வதற்காக நுண்ணிய ரூபத்தில் செக்கிங் அவசியமாகும். உயர்ந்த பதவியின் முன்பதிவு செய்வதற்காக நுண்ணிய ரூபத்தில் சோதனை அவசியமாகும். இன்று அனைத்து அதிர்ஷ்டம் நிறைந்த விசேஷ ஆத்மாக்களின் விசேஷத்தை பார்த்துட்ருக்கோம். சிலர் தன்னுடைய விசேஷத்தையும் சரியான முறையில் தெரிஞ்சிக்கல. சிலர் தெரிஞ்சிருக்கிறாங்க, ஆனால் அவங்க தன்னுடைய விசேஷத்தை ஈடுபடுத்த முடியாது. மேலும் சிலர் தெரிந்திருந்தும் அந்த விசேஷத்தில் எப்பொழுதும் நிலைத்திருக்க முடியாது. அவங்க சில நேரம் விசேஷ ஆத்மாவாக ஆகிடுறாங்க, அல்லது சில நேரம் சாதாரண ஆத்மா ஆகிடுறாங்க. கோடியில் சிலர் அப்படின்னா முழு பிராமண பரிவாரத்தில் இருந்து மிக குறைந்த ஆத்மாக்கள் தன்னுடைய விசேஷத்தை தெரிந்தும் இருக்கிறாங்க, அந்த விசேஷத்தில் நிலைத்தும் இருக்கிறாங்க. மேலும் காரியத்திலும் அது வருது. அதாவது தன்னுடைய விசேஷத்தினால ஈஸ்வரிய காரியத்தில் எப்பொழுதும் சகயோகி ஆகிறாங்க. அந்த மாதிரி சகயோகி ஆத்மாக்கள் பாப்தாதாவின் மிக அன்புக்குரியவங்க. அந்த மாதிரியான ஆத்மாக்கள் எப்பொழுதும் சரள யோகியாக, சகஜ யோகியாக மற்றும் இயல்பான யோகியாக இருக்கிறாங்க. அவருடைய சொரூபத்தில் எப்பொழுதும் சர்வ சக்திவானின் நெருங்கிய குழந்தையின் போதை மற்றும் குஷி தெளிவாக தென்படும். அதாவது எப்பொழுதும் அனைத்து பிராப்திகள் நிரம்பிய லட்சணம் அவருடைய நெற்றிலிருந்து, கண்களிலிருந்து மற்றும் ஒவ்வொரு காரியத்தில் அனுபவமாகும். அவருடைய புத்தி எப்பொழுதும் தந்தைக்கு சமமாக வேணும் அப்படிங்கிற ஒரே நினைவு இருக்குது. அந்த மாதிரி ஆத்மாக்களின் ஒவ்வொரு அடி பாப்தாதாவின் அடிமேல் அடி வைத்து தானாகவே சென்று கொண்டே இருக்குது. அந்த மாதிரி ஆத்மாக்களில் முக்கியமாக மூன்று விஷயங்கள் தென்படும். அவை அவை மூன்று உறவுகளையும் வைத்து நடக்கக்கூடிய திருமூர்த்தி அன்புக்குரிய ஆத்மாக்கள் மூன்று விஷயங்களினால் நிரம்பி இருப்பாங்க. தந்தையின் சம்பந்தத்தினால அவங்களிடம் என்ன விசேஷம் இருக்கும்? சொற்படி நடப்பவர். ஆசிரியர் ரூபத்தில் என்ன இருக்கும்? படிப்பில் நேர்மையானவர் மற்றும் உண்மையானவராக இருப்பாங்க. சத்குருவினுடைய சம்பந்தத்தில் கட்டளைப்படி நடப்பவராக இருப்பாங்க. அப்படி இந்த மூன்று விசேஷங்களும் அந்த மாதிரி திருமூர்த்தி அன்புக்குரிய ஆத்மாக்களில் தெளிவாக தென்படும்.
இந்த 3 எண்ணில் எத்தனை சதவிகிதம் இருக்குது என்கிட்ட அப்படின்னு பாருங்க. முழு நாள் நடவடிக்கையில் 3 உறவுகளின் விசேஷங்களும் தென்படுதா? இதன் மூலமாகத்தான் தன்னுடைய ரிசல்ட்டை தெரிஞ்சிக்க முடியும். சிலரோ தந்தையினுடைய அன்புக்குரியவர் அல்லது விசேஷ ஆசிரியரினுடைய அன்புக்குரியவர் அல்லது சத்குருவின் அன்புக்குரியவராக ஆகி நடந்து கொண்டும் இருக்கிறாங்க. ஆனால் திருமூர்த்தியின் அன்புக்குரியவராக ஆகணும். தேர்ச்சி பெறுவதற்கும் 3 சதவிகிதமும் வேணும். ஒரு விஷயத்தில் கௌரவமாக தேர்ச்சி பெறுபவராக ஆகிட்டு மற்ற 2 விஷயங்களில் மதிப்பெண் குறைஞ்சிருச்சு அப்படின்னா ரிசல்ட்டில் தந்தையினுடைய நெருக்கத்தில் வரக்கூடிய ஆத்மாக்களில் வர முடியாது. ஆகையினால மூன்றிலுமே தன்னுடைய சதவிகிதத்தை சரி செய்யுங்க. எப்போ நீங்கள் மாஸ்டர் அனைத்து அதிகாரம் நிறைந்தவராக இருக்கீங்க அப்படின்னா வீணான எண்ணங்களை அகற்றுவதிலும் சக்திவானாக ஆகுங்க. எப்பொழுது சர்வ சக்திவானினுடைய குழந்தை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் உங்களுடைய சமஸ்காரம், சுபாவம், எண்ணங்களின் மேல் வெற்றி அடைவதனுடைய சக்தி உள்ளவராக ஆக முடியாதா? அதிகாரம் உள்ளவர் யாருக்குள் அனைத்தின் மீதும் எப்பொழுது சட்டம் ஒழுங்கு இருக்குதோ அப்போதான் உலகத்தில் சட்டம் ஒழுங்கு நிறைந்த ராஜ்யத்தை நடத்தி வைக்க முடியும். உலகத்துக்கு முன்னாடி தன்னை சட்டம் ஒழுங்குல நடத்தி வைக்க முடியுமா? ஒருவேளை இப்பொழுதிலிருந்தே சட்டம் மற்றும் ஒழுங்குல செல்வதற்கான சமஸ்காரம் தென்படலை அப்படின்னா எதிர்காலத்தில் உலகத்தின் மேலும் ராஜ்யம் செய்ய முடியாது. நடப்பவர்கள்தான் நடத்தி வைப்பவர்களாக ஆகிறாங்க. நடப்பதில் பலகீனமானவராக இருந்து மற்றும் நடத்தி வைக்கணும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வைக்கிறாங்க அப்படின்னா இதுவோ தன்னையே குஷிப்படுத்துவதாகும். என்னுடைய எண்ணம் என்னுடைய சட்டம் ஒழுங்கிற்கு உட்பட்டு இருக்குதா அப்படின்னு முதல்ல தன்னைத்தானே கேளுங்க. தன்னுடைய சுபாவம் சட்டம் ஒழுங்குக்கு உட்பட்டு இருக்குதா? ஒருவேளை சட்டப்படி இல்லை அப்படின்னா மாஸ்டர் அனைத்து அதிகாரங்களும் நிறைந்தவர் என்று கூறுவதற்கு அதிகாரியாக ஆக முடியுமா? அனைத்து அதிகாரம் உள்ளவர் ஒரு பொழுதும் யாருடைய வசமானவராக ஆக முடியாது. அப்படி ஆகியிருக்கீங்களா? இப்போ முயற்சி செய்பவர்களுக்கு சுய சோதனைக்கான நேரம் நடந்துட்டுருக்கு. சோதனைக்கான நேரத்தில் சோதனை செய்யலை அப்படின்னா தன்னுடைய அதிர்ஷ்டத்தை மாற்றம் செய்ய முடியாது. யார் எவ்வளவு நுணுக்கமான ரூபத்தில் சுயத்தின் சோதனை செய்கிறாங்களோ அந்த அளவே எதிர்காலத்தில் மகான் பதவியினுடைய பிராப்தியினுடைய புக்கிங் ஆகுது. அப்படி சோதனை செய்வது அப்படின்னா புக்கிங் செய்வது. அப்படி செய்கிறீங்களா? அல்லது எப்பொழுது புக்கிங் முடிவடைந்து விடுமோ அதன் பின்பு செய்வீர்களா?
அனைத்தையும் விட உயர்ந்த புக்கிங் எது? அஷ்டரத்னங்களுடைய இருக்கையவை. ஏர் கண்டிஷனுடைய இருக்கையை வாங்கியிருக்கிறீர்களா? ஏர் கண்டிஷனுக்காக அதிக நிபந்தனைகள் இருக்குது. எப்படி ஏர் கண்டிஷனில் எப்பொழுது எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி கூடுதலாகவோ குறைவாகவோ அந்த ஏர் கண்டிஷன் செய்ய முடியும் இல்லையா? அதே மாதிரி தன்னை எங்கே விரும்புகிறீங்களோ எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி செட் செய்ய முடியணும். அப்போ தான் ஏர் கண்டிஷன் இருக்கே வாங்க முடியும். இதுக்காக எல்லா பொக்கிஷங்களும் சேமிப்பாகி இருக்குதா? அனைத்து பொக்கிஷங்களும் யாவை? பொக்கிஷங்களை பற்றி கூறுவதிலோ அனைவருமே திறமை நிறைந்தவர்கள். எப்படி சொல்றதுல திறமை நிறைந்தவர்களாக இருக்கீங்களோ அதே மாதிரியே சேமிப்பதிலும் திறமை நிறைந்தவராக ஆகிடுங்க. அனைத்து பொக்கிஷங்களுடைய சேமிப்பு தேவையாக இருக்குது. ஒருவேளை ஒன்று குறைவாக இருக்குது அப்படின்னா ஏர் கண்டிஷன் இருக்கை கிடைக்காது. இப்போ தன்னுடைய புக்கிங்கை பாருங்க. இப்பொழுது உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்பொழுது வாய்ப்பு முடிவடைஞ்சிடும் அப்படின்னா பின்பு என்ன செய்வீங்க? ஆகையினால இப்பொழுது ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொரு பாடத்தில் மற்றும் ஒவ்வொரு சமயத்தின் சம்பந்தத்தின் விசேஷத்தில் சுயத்தை சோதனை செய்யணும். புரிந்ததா? அந்த மாதிரி திருமூர்த்தி அன்புக்குரிய தன்னுடைய மற்றும் உலகின் ஞானத்தின் திருக்காலதரிசி மூன்றாவது கண் மூலமாக சுயத்தை சூட்சம செக்கிங் செய்யக்கூடிய பாப்தாதாவின் எப்பொழுதும் அருகில் இருக்கக்கூடிய அன்பிற்குரிய மற்றும் எப்பொழுதும் சகயோகியாகி இருக்கக்கூடிய சட்டம் மற்றும் ஒழுங்குபடி எப்பொழுதும் நடந்து கொள்ளக்கூடிய விசேஷ ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள். இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: லைட் சொரூபத்தின் நினைவு மூலமாக வீணானவற்றின் சுமையிலிருந்து லேசாக இருக்கக்கூடிய தீவிர முயற்சி செய்பவர் ஆகுக. லைட் சொரூபத்தின், அதாவது ஒளி மற்றும் லேசான நிலை, இந்த சொரூபத்தின் நினைவு மூலமாக வீணானவற்றின் சுமையிலிருந்து லேசாக இருக்கக்கூடிய தீவிரமாக முயற்சி செய்பவர் ஆகுக. பாபா விளக்கம் கொடுக்குறாங்க. யார் தன்னுடைய இயற்கையான லைட் சொரூபத்தின் நினைவில் இருக்கிறாங்களோ அவங்க வீணானவற்றை சக்திசாலியாக மாற்றம் செய்யும் சக்தி இருக்குது.
அவங்க வீணான நேரம், வீணான தொடர்பு, வீணான சூழலை சுலபமாக மாற்றம் செய்யும் டபுள் லைட் ரூபத்தில் இருக்கிறாங்க. ஆகையினால பிராமண பரிவாரத்தின் சம்பந்தத்தில், சேவையின் சம்பந்தத்திலும் லேசாக இருக்கிறாங்க. அவங்களுடைய உறவு எந்த பழைய சமஸ்காரம், பழைய உலகினோடு இருப்பது கிடையாது. ஒரு மனிதர் மற்றும் எதன் பக்கத்திலும் அவருக்கு கவர்ச்சி இருக்க முடியாது. அந்த மாதிரி தீவிர முயற்சி செய்யும் குழந்தைகள் சுலபமாகவே பரிஸ்தா நிலையின் ஸ்திதியை பிராப்தி செய்துடுறாங்க. ஸ்லோகன்: கவலையற்ற மகாராஜா ஆகணும் அப்படின்னா உடல், மனம், பொருளை பிரபுவிடம் சமர்ப்பணம் செய்து விடுங்கள். உடல், மனம், பொருளை பிரபுக்கிட்ட சமர்ப்பணம் செஞ்சுட்டா கவலையற்ற மகாராஜாவாக ஆகிடலாம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.